சங்கீதம் வந்து ரொம்ப முக்கியம்னு நீங்கள் இங்கே கூட போன ஒவ்வொரு வருட வருடம் ஒரு சிவராத்திரி பூஜை போது சங்கீத நிகழ்ச்சிகள் நடத்துகிறீங்க. ஸோ சங்கீதம் வந்து ஒரு ஆன்மீக உணர்வை, ரொம்ப ஒரு அமைதியான ஒரு உணர்வை வளர்க்கும் இல்லையா? ஸோ எந்த அளவுக்கு சங்கீதத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி நீங்கள்?
அப்படி இல்லை, ஒரு ஒரு தடவை சங்கீதம் கேட்ட காது கிழிஞ்சு போகிற மாதிரி கூட பாடுறாங்க சில பேர். சங்கீதம் ஆன்மீகம்னு இல்லை. ஆன்மீகத்துக்கு சங்கீதத்துக்கும் ஒன்றும் பெரிய சம்மந்தம் கிடையாது. ஆனால் ஈடுபாடுக்கு ஆன்மீகத்துக்கு ரொம்ப சம்மந்தம் இருக்குது. சங்கீதம்ன்றது நம்ம நாட்டில் இருக்கிற சங்கீதம்ன்றது, நம்ம சம்பிரதாயமாக இருக்கிற சங்கீதம் ரொம்ப ஆழமான ஈடுபாடு இல்லாமல் பாட முடியாது. கொஞ்சம் கவனம் இல்லாமல் எங்கேயோ போகுது ராகம். அந்த அளவுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸாக வச்சுருக்காங்க. எதுக்கு அவ்வளோ காம்ப்ளெக்சிட்டி என்ன? ஈடுபாடு வேணும். ரொம்ப கூர்மையான ஈடுபாடு இருந்தால் தான் வாழ்க்கையே அதில் கரைச்சாதான் அது நமக்கு வரும். அந்த மாதிரி வச்சுருக்காங்க. என்னத்துக்குன்னா அந்த அளவுக்கு ஈடுபாடு. எப்போ அந்த அளவுக்கு ஈடுபாடு நமக்கு வந்துடுச்சோ, கவனம் ஈடுபாடு நமக்கு வந்துடுச்சோ, கட்டாயமாக ஆன்மீகம் வந்துடும். தியானம்னாலும் அவ்வளோதான், அந்த கவனம் அந்த ஈடுபாடு. இது சங்கீதத்துலேயும் பண்ணிக்கலாம். நீங்கள் போலீஸ் வேலையிலேயே ரொம்ப முழுமையாக ஈடுபாடாக இருந்தீங்கன்னா அதே உங்கள் ஆன்மீகம் ஆகிடும். யாரோ கூட்டுறாங்க, இந்த நில கூட்டுறாங்க, ரொம்ப ஈடுபாடாக கூட்டுனா அதே ஆன்மீகம் ஆகிடும். நீங்கள் பார்க்கணும், கோயிலில் சில பேர் கூட்டுறாங்க, ஒரே ஆனந்த கண் தண்ணி விட்டு கூட்டுறாங்க கோயிலன்னு. வீட்லேயும் அதே பண்ணிக்கலாம், ரோட்லேயும் அதே பண்ணிக்கலாம். நம்ம செய்கிற செய்யல் முக்கியமானது இல்லை. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது முக்கியமானது இல்லை, எப்படி செய்கிறீங்கன்றது முக்கியமானது. உங்கள் உயிரே அதில் கலந்து எந்த ஒரு செயலே செஞ்சிங்கன்னா, சங்கீதத்தை பாடினாலும் சரி, சும்மா உட்காந்தாலும் சரி, நில கூட்டினாலும் சரி, இல்லை கோயிலில் பூஜை பண்ணாலும் சரி, எதே பண்ணாலும் சரி, முழு ஈடுபாடாக நம்ம உயிரே அதில் கரைக்கிற மாதிரி ஈடுபாடாக நீங்கள் செஞ்சீங்கன்னா அது ஆன்மீகம். குறிப்பிட்ட செயலில் இல்லை அது.
ரொம்ப சந்தோஷம்.